Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. மீகா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காணப்பண்ணுவேன். கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்பட்டும். இந்த ஜூன் மாதம் முதல் நாள், அதே வேளையில் இந்த ஓய்வு நாள், இரண்டு விதமான ஆசீர்வாதங்களை ஆண்டவருடைய அன்பு கரத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்ளலாம். நிறைய பேர் ஜெபம் பண்ணால், பாடுனா, துதிச்சா, ஆராதிச்சா, உபவாசம் பண்ணால், ஊழியம் செய்தா அற்புதம் நடக்கும், அதிசயம் நடக்கும், ஆசீர்வாதம் நடக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு உட்காண்ட்ருக்குறோம். ஆனால் இங்கே வசனம் சொல்லிக்கிறது, நீ எகிப்து தேசத்தில் புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காணப்பண்ணுவேன். எகிப்தில் இருக்கும்போது அப்படியாப்பட்ட பெரிய அற்புதங்கள், அதிசயங்கள் எகிப்திற்கு முன்பதாக இஸ்ரவேல் ஜனங்கள் தலையை உயர்த்துவது தேவனுடைய சித்தமாக இருந்தது. அதுக்கு ஒரு மனிதன் தேவைப்பட்டார். அவர்தான் மோசே. ஒரு நல்ல உழைப்பாளியாக இருக்க வேண்டும், அதே போல் தப்பு பண்ணால் தட்டி கேட்கிற ஒரு மனுஷனாக இருக்க வேண்டும். அவர் உழைக்கிறவராகவும் காணப்பட்டார், தப்பு பண்ண இடத்துல தட்டி கேட்கிறவராகவும் காணப்பட்டார். சரீர பிரகாரமாகவும் தன்னுடைய மாமா வீட்டில் உழைக்கிறவராகவும் இருந்தார். கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஆண்டவர் சமூகத்தில் ஒரு பர்சனை கர்த்தர் சூஸ் பண்ணுவதற்குள்ளதாக உலக வேலைகளில் அவர்கள் எப்படி இருக்கிறார்கள், எப்படி ஓடுகிறார்கள், எப்படி வாழ்கிறார்கள் என்று எல்லாமே கர்த்தர் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார். உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுவதற்கு அந்த ஒரு மனுஷன் மிகவும் அவசியமாக தேவைப்படுது இல்லையா? அந்த மீகா தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் ஏழாம் அதிகார பதினஞ்சாம் வசனத்தில் கர்த்தர் சொல்கிறாரே, நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே. உலக வாழ்க்கையில் உலகம் என்ற அடிமைத்தனத்தில், அந்த பாவம் என்ற அடிமைத்தனத்தில், அந்த WhatsApp, Facebook, Twitter, Instagram, friends, இந்த அடிமைத்தனத்தில் ஒருவர் இருக்கிற வரைக்கும் அவருடைய ஜெபமோ, துதியோ, பாடலோ, ஆராதனோ, காணிக்கையோ, தசமபாகமோ, ஸ்பான்சரோ, ஊழியமோ எதுவுமே அவர்களுக்கு அற்புதத்தையோ ஆசிரியத்தை கொண்டு வராது. அந்த கிரியைகளை விட்டு அவர்கள் புறப்படும் போது ஆட்டோமேட்டிக்காக கர்த்தர் அவர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு நன்மைகளை செய்வார். எத்தனையோ மனிதர்கள் இருந்த போதிலும், மோசே என்னப்பா அப்படி பார்க்குற, உன் கையில் இருக்கிற கோலை எடுத்து நீட்டுப்பா அப்படின்றார். ஆண்டவருடைய சத்தம் மோசேக்கு வந்த உடனே என்ன இவர் வித்த காட்டுறாரா அப்படின்னு சொல்லி நினைக்கிற அளவிற்கு அந்த செங்கலுக்கு முன்பாக சும்மா தன் கையில் இருந்த கோலை எடுத்து செங்கடலுக்கு நேராக நீட்டுறாரு. மோசேக்கே என்ன சம்பவிக்குதுன்னு நமக்கு தெரியல. கர்த்தருடைய சத்தத்தை கேட்கிறார், அவ்வளோதான். உடனடியாக அந்த இடத்துல வந்துட்டு செங்கடல், இது மோசே, இது தேவனால் அனுப்பப்பட்டவர். இந்த எகிப்தில் இருக்கிற ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாம் நாம் வழிவிடும்போது இதில் நடந்து வருவார்கள். நம்மை குறித்து இப்பொழுது இதை கேட்கிறவர்களெல்லாம் நிச்சயமாக நம்முடைய பெயரை சொல்லுவார்கள் என்று அஞ்சி அந்த செங்கடல் இரண்டாக பிளந்தது. மோசே, நான் பிளந்துட்டேன், உன் ஜனங்களை நடக்க சொல்லு. அந்த செங்கடல் திறந்த உடனே, வாசல் திறந்த உடனே இந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு அற்புதம் நடக்குது. இப்போது இந்த எகிப்திலிருந்த அத்தனை லட்சோப லட்ச ஜனங்களும் கிராஸ் பண்ணி போகிறாங்க. அங்கே நடந்தது என்ன? ஐயையோ எல்லாம் இங்கே வராங்களே என்று சொல்லி இந்த புறப்பட்ட ஜனங்கள் பதறும்போது, கதறும்போது, புலம்பும்போது, ஐயோ அங்கே எகிப்தில் இல்லையா, அங்கே புதைக்க இடமில்லையா, நீங்கள் கூட்டு வந்துட்டியே என்று சொல்லி கலங்கும்போது ஆண்டவர் சொல்கிறாரு, மோசே மறுபடியுமாக உன் கையை நீட்டுன்றார். எகிப்திலிருந்து புறப்பட்ட இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வழிவிட்ட அந்த செங்கடல் இந்த இஸ்ரவேல் ஜனங்களை மூழ்கடிக்க வேண்டும் என்று பிரயாசப்பட்டு ஓடி வந்து கொண்டிருந்த பார்வோன் டீம் நடு அந்த கடல் பகுதியில் வந்துட்டுருக்கும்போது இவர்கள் போய் கிராஸ் ஆகிட்டாங்க. உடனடியாக ஒரு அற்புதம் நடக்கிறது. எனக்கு பிரியமான அன்பு பிள்ளைகளே, ஒருவேளை உங்களை மூழ்கடிக்க வேண்டும், உங்களை கரைப்படுத்த வேண்டும், உங்களை காயப்படுத்த வேண்டும், உங்களுக்கு விரோதமாக பலவிதமான காரியங்களை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி உங்கள் கண்கள் காண ஒருவேளை வந்து கொண்டிருக்கலாம். ஒருவேளை உங்கள் காதுகள் கேட்க நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம், கேட்டுக்கொண்டிருக்கலாம். என்ன செய்வது என்று சொல்லி உங்கள் தொடை நடுங்கிக் கொண்டும் இருக்கலாம். ஒன்றும் கலங்க வேண்டாம். எகிப்தில் புறப்பட்ட ஜனங்களுக்கு மோசே மூலமாக கோல் இருந்தது. இன்றைக்கி இயேசு கிறிஸ்து மூலமாக நமக்கு வார்த்தை இருக்கிறது. அப்பாவுடைய அன்பான பிரசன்னம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற வரைக்கும், என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற வரைக்கும் ஜெயம் நம்ம விட்டு போகாது, மாறாது, விலகாது. நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போல உன் அதிசயங்களை காணப்படுவேன்னு சொன்னாரே. இயேசுவின் நாமத்தில் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு பிள்ளைகளே, உங்களுக்கு இந்த மாதத்தில் ஒரு அதிசயம் நடக்கப் போகிறது, ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது. தினம் தினம் அவருடைய அன்புக்காக நீங்கள் ஏங்கிக் கொண்டிருப்பீர்களானால் இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லுகிறேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக, பலப்படுத்தப்பட்டவர்களாக, கிருபையை பெற்றவர்களாக அற்புதத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. இயேசுவின் நாமத்தினால உங்களுடைய கண்கள் காண என்னென்னலாம் விஷயங்களை நீங்கள் மாட்டிக்கொண்டிருக்கிறீர்களோ விட்டு விலகுங்கள். ஜெபிக்காதீர்கள். ஊழியர்களோடு எனக்கு ஜெபம் என்று சொல்லாதீர்கள். விட்டு விலகுங்கள். அந்த தீங்கான காரியங்களை விட்டு விலகுங்கள். அந்த அசிங்கத்தை விட்டு விலகுங்கள். தேவனுக்காக எழும்பி எரிந்து பிரகாசிக்க ஓடி வாருங்கள். உங்களை ஆட்கொண்டிருக்கிற பிரச்சனைகள் ஒவ்வொன்றும், உங்களை நெருக்கி கொண்டிருந்த, உங்களை விழுங்க வேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்த அத்தனை வேதனைகளும் உங்கள் கண்கள் காண, உங்கள் செவிகள் கேட்க எல்லாம் ஒன்றை பின் ஒன்றாக அவர்களுக்குள்ளாகவே முட்டி மோதல்கள் உண்டாகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இயேசுவின் நாமத்தினால இதை கேட்டுக்கொண்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அற்புதம் நடப்பதாக, அதிசயம் நடப்பதாக இயேசுவின் நாமத்தினால ஆண்டவர் அற்புதம் செய்யப்பட்டு கை ஸ்தோத்திரம். இயேசு மல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.